Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் ஔவையார் அருளிச் செய்த 72 அடிகள் கொண்ட விநாயகர் அகவலின் ஒவ்வொரு 5 அடிகளையும் சிந்தித்து தொடர்ந்து நிறைவு செய்வோம். அகவல் என்ற சொல்லுக்கு அழைத்தல் என்று பொருள். மயிலின் குரலும் அகவல் ஓசை கொண்டது. ஒவ்வொரு அடியும் தனித்தனியே அழைக்கும் வகையில் அமைந்திருக்கும் பாடலை அகவற்பா அல்லது ஆசிரியப்பா என்று கூறுவர். விநாயகர் அகவல் என்னும் இந்த நூல் விநாயகப் பெருமானின் அருள் வேண்டி அப்பெருமானை அழைத்து போற்றி துதித்து ஆசிரியப்பாவில் இயற்றப்பட்ட பாடல். ஆதலால் இப்பெயர் பெற்றது. விநாயகர் அகவல் தோன்றிய வரலாறை முதலில் சிந்திப்போம். சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமான் நாயனாரும் கைலைக்கு செல்லும் பொழுது ஔவையாரையும் அழைத்தனர். அவர் அப்போதுதான் விநாயகர் பூஜையை செய்யத் தொடங்கியிருந்தபடியால் விரைவாக வழிபாட்டை முடிக்கலாயினர். அதை அறிந்த விநாயகப் பெருமான், ஔவையே, அவசரம் எதுவும் வேண்டாம், அவர்களுக்கு முன்னதாக நின்னை கைலையில் சேர்த்து விடுகிறேன், நீ வழக்கம் போலவே நின் பூஜையை செய்க என்றார். ஔவையாரும் விநாயகரின் ஆணைப்படியே பூஜையை இனிது முடித்தார். சீதக் களப என்று தொடங்கும் விநாயகர் அகவல் பாடி அப்பெருமானை மனம் கனிந்து துதித்துப் போற்றினார். ஔவையின் தமிழால் உள்ளம் மகிழ்ந்த விநாயகப் பெருமானும் உலகெங்கும் வியாபித்த பேருருவை எடுத்து நின்று ஔவையாரை தம் துதிக்கையால் தூக்கி கைலையில் சேர்த்தார். தங்கட்கு முன் கைலாயத்தில் ஔவையார் வந்திருப்பதை பார்த்த சேரமான் நாயனார் அஃது எப்படி என்று ஔவையாரிடம் கேட்டபொழுது இவ்வாறு பாடி விடையளித்தார். மதுரமொழி நல் உமையாள் சிறுவன் மலரடியை முதிர நினைய வல்லார்க்கு அரிதோ, முகில் போல் வழங்கி அதிர வருகின்ற யானையும் தேரும் அதன் பின் சென்ற குதிரையும் காதம் கிழவியும் காதம் குலமன்னனே என்று பாடினாள். இதற்கான பொருள் என்னவென்றால், உயர்ந்த சேரர்குடியில் பிறந்த மன்னனே, இனிய சொற்களை பேசும் உமையம்மையாரின் மகனாகிய விநாயகப் பெருமானின் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு எந்த செயலும் செய்வதற்கு அரியது ஆகாது. ஆதலால் நான் இங்கு வந்திருப்பது அரியதன்று. நிலமதிரச் செல்லும் யானையும் தேரும் அதற்கு பின்னர் புறப்பட்டு வந்த குதிரையும் நாழிகை ஒன்றுக்கு காதவழி நடக்கும். நடக்க இயலாத கிழவியாகிய நானும் நடந்து வந்தது காதவழியே ஆகுமென்றாள். ஔவையார் கணபதியிடம் கொண்ட பேரன்பையும் அந்த அன்பால் நெகிழ்ந்த விநாயகப் பெருமான் தமது துதிக்கையால் எடுத்துவிட ஔவை கைலையை அடைந்த நிகழ்ச்சியையும் பகழிக்கூத்தர் அருளிய திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்னும் நூலும் இவ்வாறு போற்றுவதை நாம் காணலாம். கருணையின் வழிபடு முதியவள் தனை உயர் கைலையின் ஒருமுறை உய்த்த விதத்தினர் என்று கூறுகிறார். இப்பொழுது ஔவையார் அருளிச் செய்த விநாயகர் அகவலின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் சிந்திப்போம். சீதக்களப செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்து அழகு எரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும். இதன் பொருளாவது, குளிர்ச்சியும் நறுமணமும் உடைய செந்தாமரை போன்ற திருப்பாதத்தில் அணிந்திருக்கும் வேதச் சிலம்பு பலவிதமான இசை கொண்டு ஒலி எழுப்ப, இடுப்பில் அணிந்த பொன்னாலான கயிறும் அழகிய ஆடையும் அழகிய இடையில் விளங்கி அழகை அள்ளி வீச, உலகை அடைத்து வைத்திருக்கும் வயிறும் வலிமை வாய்ந்த கொம்பும் என முதல் ஐந்தடிக்கான விளக்கம் வருகிறது. வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் யானை முகத்தையும் ஒளிவீசும் செம்பொட்டையும் ஐந்தொழில் புரியும் ஐந்து திருக்கைகளையும் அங்குசத்தையும் பாசக்கயிற்றையும் உள்ளத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மயமான நீலத்திரு உருவமும் கொண்டு தொங்குகின்ற வாயும் எட்டு தோள்களும் சூரியன் சந்திரன் அக்னி ஆகிய மூன்று கண்களும் மும்மதங்களின் அடையாளங்களும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் ஈன்ற கற்பகக் களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன. இரண்டு பெரிய காதுகளும் ஒளி கொண்டு விளங்கும் பொன் மகுடமும் மூன்று பிரிவுகளை ஒன்றாகச் சேர்த்து அமைந்த பூணூலும் அணிந்திருக்கும் ஒளிவீசும் மார்பும் சொற்களால் விவரிக்க முடியாத துரியம் என்று சொல்லக்கூடிய உறங்கி உறங்காத விழிப்பு நிலையில் எழுந்த உண்மையான அறிவென்னும் அற்புதத்தை அளவின்றி அருளும் கற்பகத் தரு போன்ற வேழமுகத்தோனே, மா பலா வாழை என்று சொல்லப்படும் மூன்று கனிகளையும் அமுது செய்யும் பெருச்சாளியை வாகனமாக கொண்டவனே என்பதாக அமைகிறது. தொடர்வது 16 முதல் 20 வரிகளுக்கான பாடலும் அதற்கான விளக்கமும். இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்குத்தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உளம்தனில் புகுந்து. இந்த பிறவியில் என்னை அடியவனாக்கி ஆட்கொள்ள விரும்பி அன்னையைப் போல் பேரன்புடன் என் எண்ணத்தில் நிறைந்து மீண்டும் மீண்டும் பிறந்து மாளும் பிறவி என்னும் ஒழிவில்லா சூழலில் சிக்கித் தவிப்பதால் உண்டாகும் அறியாமை என்னும் கலக்கம் நிறைந்த தடுமாற்றத்தை தடுத்து செம்மையானதும் எல்லா பொருள்களுக்கும் முதலானதுமான ஐந்தெழுத்து மந்திரத்தை நான் உணர்ந்து தெளிவதற்காக வந்து என் உள்ளத்தில் புகுந்து. தொடர்வது 21 முதல் 25 வரிகளுக்கான பாடல் வரிகளும் அதற்கான விளக்கமும். குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளிக் கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். அறியாமையை போக்கும் ஞான குருவாக வந்து இந்த உலகத்தில் அடியேன் தலையினில் திருவடி வைத்து நிலையான பொருள் இதுவே என நான் வருந்தாத வண்ணம் அகமகிழ்வுடன் எனக்கு அருள் செய்து தமது கொம்பாகிய ஆயுதத்தால் நான் முன்பு செய்திருந்த தீவினைகளின் பலன்களை முற்றும் ஒழித்து தெவிட்டாத உபதேச பொருளை போதித்து எனது செவிகளில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிது எனக்கு அருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து இருள் கடிந்து தெவிட்டுதல் இல்லாத ஞானத்தினால் விளையும் தெளிவை அனுபவத்தில் காட்டி மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐந்து இந்திரியங்களையும் தீய வழியில் செல்லாமல் தடுத்து ஆளும் வழியை இன்பம் அளிக்கக்கூடிய கருணையோடு இனிமையாக எனக்கு அறிவித்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் முதலிய அகக்கருவிகளை அசைவற்ற மௌனமான நிலையில் இருக்கும்படியான கருத்தையும் தெரிவித்து நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளையும் ஒழித்து அறியாமை என்னும் இருட்டை நீக்கி தலமொரு நான்கும் தந்தனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் நான்கு தலங்களாகிய சாலோகம், அதாவது அடியவர் கூட்டத்தில் இருந்து இறைவனை வணங்குதல், சாமீபம், அதாவது இறைவனின் திருவடி கீழ் அருகில் நின்று வணங்கி வாழுதல், சாரூபம், இறைவன் திருவடியை தாமும் அடைந்து வாழ்தல், சாயுஜ்யம், இறைவனோடு இரண்டரக் கலந்து அத்வைத்த நிலை ஆகியவற்றை எனக்கு தந்து அருளி ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களினால் தோன்றும் தெளிவின்மையை நீக்கி கண் இரண்டு, காது இரண்டு, மூக்குத்துளை இரண்டு, வாய், எருவாய், கருவாய் ஆகிய உடலின் 9 துவாரங்களையும் ஒப்பற்ற உபதேசத்தால் 5 புலன்கள் என்னும் கதவுகளை மூடுவதையும் அறிவுறுத்தி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், விஷுக்தி, அநாகதம், ஆக்ஞை ஆகிய 6 ஆதாரங்களுக்கு மேலான நிலையையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் 4 7 பாம்பின் நாவில் உணர்த்தி செல்வமாக நிலை பெறச் செய்து மௌனத்தில் இருத்தி இடக்கலை பிங்கலை என்று சொல்லப்படும் இடப்பக்க மற்றும் வலப்பக்க நாடிகளின் இலக்கணத்தை அறியுமாறு செய்து இறுதியில் சுழுமுனை என்று சொல்லப்படும் நடுநாடியோடு தொடர்புடைய கபாலத்தையும் காட்டி நிலவு, கதிரவன், நெருப்பு ஆகிய மூன்று மண்டலங்களிலும் நிறுத்தப்பட்ட தூணை போன்று தூங்கி எழுகின்ற பாம்பின் நாவில் உணரச் செய்து குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் நாபியிலிருந்து எழும் குண்டலினி சக்தியில் பொருந்திய அசபாய் என்னும் மேலே எழும் மந்திரம் வெளிப்படுமாறு உபதேசித்து குண்டலினி சக்தியின் இருப்பிடமாகிய மூலாதாரத்தில் அதிகரித்து எழுகின்ற மூலாக்னி என்னும் நெருப்பை பிராணவாயுவால் எழுப்புகின்ற வழிமுறைகளை தெரிவித்தே அமுதமான நிலையும் சூரிய கலையானது நடைபெறும் விதமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என்முகமாக இனிது எனக்கு அருளி குமுத மலரின் நண்பனாகிய சந்திரனுடைய கலையில் தங்கிய தன்மையையும் வெளிப்படையாகச் சொல்லி நாபித்தானமாகிய மணிப்பூரகம் முதலான 16 கலைகளில் நிலையும் உடம்பில் உள்ள சக்கரங்களின் உறுப்புகளையும் தெரிவித்து 6 வகைப்பட்ட தூலங்களும் 4 வகைப்பட்ட சூக்குமங்களும் தியானத்தின் மூலமாக நான் இன்புறுமாறு அருளி இதற்கான விளக்கத்தை விரிவாக சிந்திப்போம். தாமரை மலரின் நாயகனாக சூரியனை குறிப்பிடுவது போல குமுதம் என்னும் ஆம்பல் மலரின் காதலான நிலவினை சொல்வது மரபு. ஆம்பல் களிகூற வரும் வெண்ணிலாவே உனக்கு அம்புயம் செய் தீங்கு எதுவோ வெண்ணிலாவே என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் இனிமையான பாடல் குமுதத்தின் காதலனாகவே சந்திரனை பார்க்கிறது. குமுதநாதன் கங்குல் வரக்கண்டும் என்ற தனிப்பாடல் திரட்டும் திங்களை குமுதத்தின் நாதனாக கருதுகிறது. அறிவியல் பூர்வமாக பார்ப்போமானால் குமுதத்தின் மலர்ச்சிக்கு உதவும் நண்பனாக சந்திரன் திகழ்வதுதான் உண்மை. இதனை நன்கு உணர்ந்த ஔவையார் சந்திரனை குமுதநாதன் என்றோ குமுத நாயகன் என்றோ குறிப்பிடாமல் குமுத சகாயன் என்றே அழைக்கின்றார். புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிது எனக்கருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து 8 சரீரங்களான பூதம், தன்மாத்திரை, ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், அந்தக்கரணம், குணம், பிரகிருதி, கலாதி ஆகியவை புலப்படுமாறு அடியேனுக்கு ஆராய்ந்த 8 நிலைகளையும் அறியச் செய்து மனத்தினில் 1000 இதழ் கொண்ட தாமரையான கபால வாசலை காட்டி சமாதியில் இருத்தி வீடு பேற்றை இனிமையாக எனக்கு அருளி என்னுடைய உண்மை நிலையான ஆன்மாவை அறியச் செய்து என்னிடம் கருணை கூர்ந்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில் முற்பிறப்புகளில் செய்த வினைகளின் பலனை வேரோடு சாய்த்து பேச்சும் எண்ணமும் இல்லாத மனம் செயலற்று ஒடுங்கும் நிலையில் நிறைந்து என் மனத்தில் தெளிவேற்றி அறியாமையாகிய இருளுக்கும் அறிவாகிய வெளிச்சத்திற்கும் பிறப்பிடம் ஒன்றே என்று உணரும்படியாக திருவருள் தருகின்ற பேரானந்த வெள்ளத்தில் என்னை மூழ்கச் செய்து எனது காதுகளில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் அளவு கடந்த முக்தி என்னும் இன்பத்தை அளித்து துன்பங்களை விலக்கி திருவருள் மார்க்கத்தை தெரியப்படுத்தி புருவ மத்தியில் சதாசிவத்தை தியானிக்கும் முறையை காட்டி மனத்தினில் சிவலிங்கத்தை பூஜிக்கும் முறையையும் உபதேசித்து அணுக்களுக்குள் அணுவாய் எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் நிலையையும் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடு மெய்த்தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக் கருத்தின் நிலையறிவித்து கணுக்கள் முதிர்ந்து சுவை நிறைந்த பரம்பொருளாகிய கரும்பின் சுவை ஆன்மாவில் கலந்து நின்ற நிலையையும் உணர்த்தி இறைவனுடன் இரண்டரக் கலந்து மெய்மறக்கும் உண்மையான தொண்டர் கூட்டத்தில் அடியேனையும் சேர்த்து ஐந்து எழுத்தின் அரிய பொருளை மனத்தினில் நிலையாகத் தெளிவு பெறச் செய்து தத்துவ நிலையை தந்து எனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. மெய்ப்பொருள் நிலையை தந்து அறிவிலியாகிய என்னை பிறவிக் கடலில் விழாதபடி ஆட்கொண்ட ஞான வடிவாகிய விநாயகனே, உன் மனம் பொருந்திய மலரடிகளை எனக்கு புகலிடமாக அடைந்து தொழுகின்றேன் என்று ஔவையார் விநாயகர் அகவலை நிறைவு செய்கிறார். நாளைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ கணேச பஞ்சரத்னம் பாடல்களையும் அதற்கான விளக்கங்களையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஔவையார் அருளிச் செய்த விநாயகர் அகவல் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.